திருப்பத்தூர் அருகே கோவில் நிலத்தில் அரசு கட்டிடம் கட்ட எதிர்ப்பு தெரிவித்து நூற்றுக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் சாலை மறியல். திருப்பத்தூர் மாவட்டம் திருப்பத்தூர் அடுத்த ஆதியூர் ஊராட்சியில் கடந்த சில தினங்களுக்கு முன்பு நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் எ வ வேலு சுமார் மூன்று கோடி மதிப்பில் இந்தியன் வங்கி கட்டிடம், மகளிர் சுய உதவிக்குழு கட்டிடம், பத்திரப்பதிவு அலுவலகம் உள்ளிட்ட கட்டிடங்கள் அமைக்க பூமி பூஜை போட்டு அடிக்கல் நாட்டி துவக்கி வைத்த நிலையில் ஆதியூர் ஊராட்சிக்கு புலிக்குட்டை கிராமத்தைச் சேர்ந்த ஊராட்சி பொதுமக்கள் கோயிலுக்கு சொந்தமான நிலத்தில் கட்டிடங்கள் கட்ட ஊர் பொதுமக்கள் எதிர்ப்பு தெரிவித்து இருநூறு ஆண்டுகளாக கிராம பயன்பாட்டில் இருந்த கோயில் நிலத்தில் அரசு பள்ளி கட்டிடம் மட்டுமே கட்ட வேண்டும் என என கூறி நூற்றுக்கும் மேற்பட்ட ஊர் பொதுமக்கள் திருப்பத்தூர் சேலம் செல்லும் நெடுஞ்சாலையில் அமர்ந்து சாலை மறியலில் ஈடுபட்டு வந்தனர். பின்னர் தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த போலீசார் மற்றும் வருவாய்த்துறையினர் பொதுமக்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தி உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என உறுதி அளித்ததன் பெயரில் பொதுமக்கள் அங்கிருந்து கலைந்து சென்றனர். இதனால் சுமார் இரண்டு மணி நேரத்திற்கு மேலாக போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. பேருந்து பயணிகள் கடும் அவதிக்குள்ளாகியுள்ளனர். Evidence Parvai செய்திகளுக்காக திருப்பத்தூரிலிருந்து வீரராகவன்.
கட்டிட்டோம்னா எங்க பசங்களுக்கு வேற எங்கேயும் கட்டுறதுக்கு இடம் கிடையாது. அதனால எங்களுக்கு இந்த ஸ்கூல் தான் சார். ஸ்கூல் தான் வேணும். தாலுகா ஆபீஸ்ல எங்களுக்கு எது வேணாம். ஸ்கூல் மெயினா பசங்களுக்கு வேணும். லேடிஸை வந்து வெளியே அனுப்ப.
நாங்கள் வேலை ஆரம்பிக்க மாட்டோம். எங்களுடைய கோரிக்கை இருப்பு பொண்ணா இருப்பா. எங்களுடைய வேலை எல்லா ஆஃபீஸரும் இருக்கிறோங்க. நாங்கள் யார்கிட்ட போனோம்? எஸ்பி கிட்ட போனோம், இல்லை மணியாகர் கிட்ட போனோம், அம்மா கிட்ட போனோம். இத்தனை ஆஃபீஸர் இருக்கிறாங்களா? எங்களுடைய கோரிக்கை என்ன? நாங்கள் எங்களுக்கு கோரிக்கை முடியாத வேலை ஆரம்பிக்க மாட்டோம். சொல்லிட்டேன் சொல்லிட்டேன். ஏப்பா, இருப்பா. அவங்க கேட்கறது மட்டும் பதில் சொல்லு. ஏப்பா கொஞ்ச இருப்பா.
அம்மா, சரிங்களா?
ஏ
உங்க மனு கொடுத்துருக்கீங்க, நான் மே- மேல் நடவடிக்கை அங்க எடுத்துட்டு போறேன். அதை பேசிட்டு அதுக்கு அடுத்த முடிவு நான் சொல்றோம்.
ஏப்பா கொஞ்ச
சரியா? அது வரைக்கும் நீங்க கொஞ்சம்
சார் நீங்க சொல்ற இரு, கொஞ்சம் இருப்பா. வந்து தடை பண்றாங்க. உங்ககிட்ட வந்து மனு கொடுப்போம், இல்லை கேஸ் கொடுப்போம். அதை நீங்க வந்து நீ எங்களை வந்து அட்டாக் பண்ணுவோங்க. இப்போ உங்ககிட்ட நாங்க அத்தனை ஆஃபீஸரும் கேட்குறோங்க சார்.
இல்லைங்க, நீங்க கொடுத்த மனுவை உங்க கோரிக்கையை நான் மேல எடுத்துட்டு போறேங்க.
இல்லை சார், கரெக்ட் சார்.
நான் போய் பேசி கொண்டு கவனத்துக்கு கொண்டு போறேன்.
இரு இரு கொஞ்சம் இருப்பா, இரு இரு கொஞ்சம் இருப்பா சார்.
அவங்க பேசிட்டு முடிவு சொல்லுவாங்க. பேசிட்டு அடுத்த முடிவு எடுக்கிறோம்.
சார் நான் நீங்க மனு எடுத்துன்னு போறேங்க சார்.
ஆ,
அந்த நான் எங்களுடைய கோரிக்கை என்ன தெரியுமா? நீங்க பரிசீலனை வர வழியும் அங்கே வேலை ஆரம்பிக்க கூடாது.
நான் அது சொல்றேங்க, அந்த துறைக்கு நான் சொல்றேன்.
இரு இருங்க இரு எங்க இரு இரு கொஞ்சம் இருப்பா, கொஞ்சம் இருப்பா இரு.
அது அது என்னோட துறை இல்லைங்க, அது வேற ஒரு துறைக்கு நான் அந்த துறைக்கு தகவல் சொல்றேங்க.
எங்களுடைய கோரிக்கை அதான் சார்.
அது வேற துறை, அந்த துறைக்கு நான் தகவல் சொல்றேன்.
சார் இருப்பா, எங்களுடைய கோரிக்கை என்ன தெரியுமா?
இன்னும் உங்க போராட்டத்தை அவங்களுக்கு சொல்றேன்.
இல்லை சார், எங்களுடைய கோரிக்கை இருப்பா, கொஞ்சம் இருப்பா. எங்களுடைய கோரிக்கை எங் உங்ககிட்ட இருந்து ரிப்பேர் வர வழியும் வேலை செய்யக்கூடாது.
இது அது நான் அதுவே நான் சொல்றேங்க.
ஆமாம் சார்.
அந்த இந்த கோரிக்கையை நான் மேல எடுத்துட்டு போய் சொல்றேன்.
ஏன்னா நாளைக்கு வந்து நாங்கள் நாலு பேர் பசங்க போவாங்க, அவங்க நிறுத்துவாங்க, எஸ்பி கிட்ட போய் நிற்பாங்க, எஸ்பி அது மாதிரி வந்து அடிச்சு இழுத்துட்டு போவாங்க.
அம்மா, நான் உங்க கோரிக்கையை கொண்டு போய் மேல எடுத்து கொண்டுட்டு போறேன். தயவு செஞ்சு எல்லாம் கலைஞ்சு போங்க.
நடக்கிறது தான் நம்ம பிரச்சனை வேணாம்.
பெரிய ஆபீசர் வந்துக்கிறாங்க, கலையலாம். ஆனா அங்க வேலை செய்யக்கூடாது. இவங்க வாக்குறுதி கொடுக்கணும். கொஞ்ச நேரம் பேசக்கூடாது.
நாளைக்கு வேலை செய்ய வந்தாங்க,
டைம் எடுத்துருங்க, டைம் எடுத்துருங்க.
அவங்க
கொஞ்சம் இருப்பா.
யார் வேலை செய்ய வந்தாலும் விட மாட்டாங்க. அது
இப்போ ஹை ஸ்கூலுக்கு எங்கே போகிறாங்க பசங்க? அதனால நீங்கள் ஃபஸ்ட்டு இங்கே ஸ்கூலு கட்டணுன்றீங்க.
ஸ்கூல் பன்னெண்டாவது வரையும் ஸ்கூல் போராட்டம். ஸ்கூல் கட்ட இடம் வேணும்.
ஸ்கூல் கட்டி மீதி இடம் தான் எல்லாம் கட்டிக்குவாங்க.
பசங்க வந்து மெயின் ரோடு.
ஓட விட்றாங்க பழனியில்.
நம்ம ஜாஸ்தியை வந்து அங்க உட்காந்து அது அப்புறம் பார்த்துக்கலாம். இப்போ நம்ம கிளம்பி போகலாம்.
பேனரை வழி.
பாருப்பா, இருப்பா. எந்த ஆபீசரும் எழுத்து மூலியமா கொடுக்க முடியாது. நீ இரு.